அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கார்த்திகேயன். 5ஆம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். கிளியும் குயிலும். ஒரு கிளி, ஒரு குயில், இரண்டும் நண்பர்கள். கிளிக்கு குயில் போல் கூவ ஆசை. குயிலுக்கு கிளி போல் பச்சை நிறமாக மாற ஆசை. இரண்டும் வன தேவதையை பார்க்க சென்றன. கிளியும் குயிலும் வன தேவதையை பார்த்தன. ஆசையை கூறின. உன் நிறம் மாறினால் உன் குரலும் மாறிவிடும். வனதேவதை குயிலிடம் சொன்னது. பரவாயில்லை, பரவாயில்லை, நிறம் மாறினால் போதும் என்றது குயில். உன் குரல் மாறினால் உன் நிறமும் மாறிவிடும். வனதேவதை கிளியிடம் சொன்னது. பரவாயில்லை, பரவாயில்லை, குரல் மாறினால் போதும் என்றது கிளி. வன தேவதை மந்திரம் சொன்னது. கிளி கருப்பாக மாறியது. கூ கூ என்று கூவியது. குயில் பச்சை நிறமாக மாறியது. கீ கீ என்று கத்தியது. இரண்டும் வன தேவதையை நன்றி கூறின. மகிழ்ச்சியுடன் பறந்தன. கிளி இரை தேடியது. இரையுடன் கூட்டுக்கு பறந்தது. கருப்பு கிளியை பார்த்து குஞ்சுகள் பயந்தன. கீச் கீச் என்று கத்தின. நான் தான் அம்மா, பயம் வேண்டாம், நான் தான் உங்கள் அம்மா, கிளி குஞ்சுகளிடம் சொன்னது. இல்லை இல்லை, நீ எங்கள் அம்மா இல்லை, எங்கள் அம்மா பச்சை நிறம் நிற கருப்பு. குஞ்சுகள் பயந்து கத்தின. என் நிறம் மாறிவிட்டது, பயம் வேண்டாம், நான் தான் உங்கள் அம்மா. கிளி கூ கூ என்று கூவியது. இல்லை இல்லை, நீ எங்கள் அம்மா இல்லை, எங்கள் அம்மா கீ கீ என்று கத்தும். குஞ்சுகள் நம்பவில்லை. கீச் கீச் என்று கத்தின. பொந்துக்குள் ஓடி ஒளிந்தன. மரத்தில் வேறு பறவைகள் இருந்தன. குஞ்சுகளை காப்பாற்ற நினைத்தன. கருப்பு கிளியை கொத்தின. துரத்தி துரத்தி விரட்டின. நானும் குயில்தான், நிறம் மட்டும் பச்சை, என்னை நம்புங்கள், பச்சை குயில் சொன்னது. அதை குயில் குடும்பம் நம்பவில்லை. பச்சைக் குயிலை கொத்தி துரத்தி விட்டன. கிளிக்கு ரொம்ப சோகம். குயிலை பார்க்க போனது. குயிலுக்கு ரொம்ப சோகம். இரண்டும் வனதேவதையிடம் சென்றன. எங்களை பழையபடி மாற்றிவிடு வனதேவதையிடம் கிளியும் குயிலும் கெஞ்சின. வனதேவதை ஒத்துக்கொண்டது. மந்திரம் சொன்னது. கருப்பு கிளி பச்சை கிளி ஆனது. கீ கீ என்று கத்தியது. கிளிக்கு மகிழ்ச்சி மகிழ்ச்சி. குஞ்சுகளுக்கு இரை தேடியது. கூட்டை நோக்கி பறந்தது. பச்சை குயில் கருப்பு குயில் ஆனது. கூ கூ என்று கூவியது. குயிலுக்கும் மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி.